சேற்றிலிருந்து தூக்கினா, கண்மலை மேல் நிறுத்தினா. சேற்றிலிருந்து தூக்கினா, கண்மலை மேல் நிறுத்தினா. பாவமான வாழ்க்கையை மாற்றி தந்தாரே. துன்பமான வேளையில் இன்பம் தந்தாரே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் நாற்பது இரண்டிலே, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த அருமையான பகுதியிலே ஒரு மனிதன் ஒரு பயங்கரமான குழியிலே சேற்றிலே அவன் அமிழ்ந்து போகும் பொழுது சிக்கி கொண்ட மனிதனை கர்த்தர் தூக்கி எடுத்து நிறுத்துகிற மாதிரி ஆண்டவர் நம்மை நம்முடைய பாவ குழியிலிருந்து எடுத்து தூக்கி நிறுத்துகிறார் என்பதற்கு அடையாளமாக சொல்லப்பட்ட ஒரு வசனமாக இது காணப்படுகிறது. ஆம், நம்முடைய வாழ்க்கையிலும் எந்த எந்த காரியங்களினாலே நாம் சிக்குண்டு அமிழ்ந்து போய் கொண்டிருக்கிறோமோ, பாவ சோதனைகளினாலே சிக்குண்டு அமிழ்ந்து போய் கொண்டிருந்தோமோ, அவைகளிலிருந்து நம்மை விடுதலையாக்க, நம்மை தூக்கி எடுக்க கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். ஒரு மனிதன் உளையான சேற்றிலே மாட்டிக்கொண்டால் அவன் தானாகவே சேற்றிலிருந்து வெளியே வரவே முடியாது. அவன் அதிகமாக பிரயாசப்பட பட அவன் இன்னும் ஆழத்திலே தான் அவன் செல்லுவான். ஆனால் வேறு ஒருவன் அவனை தூக்கி எடுத்தால் நிச்சயமாக அவன் அதிலிருந்து விடுதலை பெற முடியும். அவ் அதே போலதான் இயேசு கிறிஸ்து நம்மையும் மீட்டி எடுப்பதற்காக அவர் தம்முடைய கரத்தை நீட்டி நம்மை தூக்கி எடுப்பதற்கு போதுமானவராக இருக்கிறார். அடுத்த வசனத்திலே பார்த்தோம் என்றால், அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். அவ்விதமாக நமக்கு ஆண்டவர் ரட்சிப்பை அருளி செய்யும் பொழுது மற்றவர்கள் அதை பார்த்து கர்த்தரை நம்பக்கூடிய கிருபை அதிலே உண்டாயிருக்கும். இந்த நாளிலே அந்த பாக்கியத்தை நமக்கு தருவாராக. ஆமேன். ஜேன் மேனா என்கிற ஒருவர் சூரிய ஒளியை வைத்து மின்சாரம் தயாரிக்கிற அந்த கருவியை வீடுகளின் மேற் தட்டிலே அமைத்து கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று அவர் ஒரு சத்தம் கேட்டார். அது என்னவென்றால், அங்கே அந்த பகுதியிலே வாழ்கின்ற ஒரு சிறுமி காணாமற் போய்விட்டாள் என்று. அந்த இடத்திலே உள்ள அனைத்து மக்களும் அவருடைய குடும்பத்தினரும் பல இடங்களிலே தேடி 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 அலைந்தார்கள். ஆனால் அந்த பெண்ணை காணவில்லை. இந்த செய்தியை கேட்டவுடன் இந்த ஜேன் மேனா என்பவர் இறங்கி ஓடி அது பக்கத்திலே இருக்கிற உளையான சேறு நிறைந்த பகுதியிலே சென்று அங்கே அந்த சிறுமி இருப்பதற்கான தடங்கள் இருப்பதை கண்டுகொண்டார். தொடர்ந்து அந்த தேடுதல் வேட்டையிலே அவர் செல்லும் பொழுது அந்த சிறுமியை அந்த சேற்றிலே அவர் உழன்று கீழே அமிழ்ந்து கொண்டிருப்பதை அவர் கண்டார். உடனே தன்னுடைய கரத்தை நீட்டி அவளை தூக்கி எடுத்து வெளியே நிறுத்தினார். ஆகவே அவரை பாதுகாக்கும் தூதன், அதாவது கார்டியன் ஏஞ்சல் என்று சொல்லி அவரை அழைத்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நம்மை தூக்கி எடுப்பதற்கு போதுமானவராயிருக்கிறார். தம்முடைய தூதரை அனுப்பியும் நம்முடைய சூழ்நிலைகளிலிருந்து நம்மை விடுவிப்பதற்கு, நம்மை பாதுகாப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த நாளிலே அந்த பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதெல்லாம் உளையான சேற்றிலே மாற்றிக் கொள்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நீர் உம்முடைய தூதனை அனுப்பி எங்களை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறீர். அல்லது நீரே எங்கள் மத்தியிலே இறங்கி வந்து எங்களை தூக்கி எடுத்து நிறுத்துகிற தேவனாயிருக்கிறீர். எங்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பதற்கு, பாவ சேற்றிலே உழந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு விடுதலை கொடுப்பதற்கு உம்மால் மட்டும்தான் முடியும். அதை நாங்கள் அறிந்தவர்களாக இந்த நாளிலே உம்மிடத்திலே வந்து அந்த விடுதலையை பெற்றுக் கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.